வணக்கம், இது உங்கள் black sea. Sivaji கணேசனுடைய ஒரு அற்புதமான ஒரு பாடல் இருக்கு, உள்ள அழுகிற வெளியில் சிரிக்கிற. அந்த பாட்டுக்கு என்னோட எடிட்டர் சுமந்த் மாமாவுடைய ஃபேஸ் வச்சு போட்டா அற்புதமா இருக்கும். ஏன்னா இப்ப அவரோட நிலைமை அப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில பல்ல காமிச்சு பாராட்டினாலும் உள்ளுக்குள்ள குலுங்கி குலுங்கி மனுஷன் அழுதுட்டு தான் இருக்கிறாரு. சரி, என் எடிட்டர் வந்து சுமந்த் மாமாவை வச்சு அந்த பாட்டை எடிட் பண்ண முடியுமா, காப்பிரைட் இஷ்யூ வருமா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள நான் இன்னொரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு வந்துடுறேன்.
Some names hurt, some of them are quite light, but the name I've been called the most is Temba.
இவரை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். Fire in Babylon அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரியை ரிலேட்டடாவும் நம்ம பார்க்க போறோம். இது ரெண்டுக்குமே என்ன கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோல. டெம்பா பவுமா இவர் வந்து south Africa cricket டீமோடைய கேப்டன். ரீசெண்டா WTCல இந்த டீம் வந்து கப்படிச்சிருக்கு ஆஸ்திரேலியாவை எதிர்த்து. இதை பார்த்தோன்னே 3% எல்லாம் சில்லறத்தனமா குதிக்கிறத பார்க்கத்தான் முடியுது. அது ஏங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவர் இந்த பாடல்ல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எனக்கு பல பெயர்கள் உண்டு, கோட்டா அப்படின்லாம் சொல்லி கூட கூப்பிடுவாங்க. அப்படிலாம் கூப்பிடும்போது எனக்கு ஹர்ட்டிங்கா தான் இருக்கும். ஏன் கேப்டன் சொல்லும் போது கூட நான் லைட்டா தான் எடுத்துக்குவேன். ஆனா நிறைய பேர் என்ன வந்து டெம்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அது என்னோட பாட்டியோட பேர்.
My grandmother named me Temba
Temba அப்படின்னா என்னுடைய மொழியில அது நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாடல் ஆரம்பிக்குது.
because it means hope.
Temba is a hope, it's hope for my country அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
Hope for our community.
அப்போ 3% எரியத்தானே செய்யும்.
Hope for our country.
அதே மிக முக்கியமா சுமந்த் மாமா இந்த டீமை இன்னும் ஒரு வருஷத்துக்கு 2021ல எப்பெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கிற ரெண்டு ட்வீட்டை நீங்க குவிக்கா பாத்துட்டு வந்துருங்க. இந்த ரெண்டு ட்வீட்லயும் மொத்தமா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு மண்ணும் புரிஞ்சுக்க வேணாம். அந்த பேப்பரை அப்படியே கசக்கி கீழே போட்டுடலாம், பார்க்கவே வேணாங்க. என்னத்தை கக்கி வச்சிருப்பாங்க, கோட்டாக்கும் ரிசர்வேஷனுக்கும் எதிராக தான் பேசியிருப்பாங்க. அதேதான் என்ன தமிழர் வரலாறு எழுத போறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, விளையாட்டுல என்ன கோட்டா சிஸ்டம், இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக கொண்டு வரீங்க, மெரிட் சிஸ்டம் தானே இருக்கணும் அப்படின்னு ஒரு வாந்தியும், இன்னொரு வாந்தி என்ன அப்படின்னா, இந்த டீமை பத்தி எங்களுக்கு தெரியாதா, கிட்டத்தட்ட வந்து 70 டெஸ்ட் மேட்சஸ் விளையாண்டுருக்காங்க, அதுல வந்து ஓப்பன் பேட்ஸ்மேன் வந்து இது வரைக்கும் ஒரே ஒரு முறை தான் வந்து 100 செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற இன்னொரு வாந்தியும். இந்த ரெண்டுமே எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, reservation இருக்கிறனாலதான் வந்து இவங்க வந்து அன்பிட்டா இருக்கிறாங்க, இவங்களால விளையாடவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இது கிட்டத்தட்ட ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் வச்சுக்கோங்களேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தான் அந்த 3% வந்து இந்த கிரிக்கெட் அப்படிங்கிற மேட்சை கைக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்க வாட்டில reservation அது இதுன்னு அந்த நாட்டுல வந்துருச்சு இந்த நாட்டுல வந்துருச்சுன்னு இங்க கொண்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இவ்வளவு நாள் என்னத்தை உருட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஓட்டப்பந்தயத்துல மத்தவனை எவனையுமே ஓட விடாம எங்களுக்கு தான் மூளை முன்னேறுகளோ, நாங்க தான் அறிவாளிங்கன்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தவங்க நம்மளும் படிக்க ஆரம்பிச்ச உடனே இவங்க யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு விதத்துல நம்மளே வந்து நம்பிட்டு இருந்தோம், இவங்க தான் வந்து அறிவாளிங்க, இவங்களாலதான் வந்து மெடிக்கல் சீட்லாம் வாங்க முடியும்ட்டு. ஆனா நம்ம இல்ல, எங்களாலேயும் முடியும்னு காமிச்சதுக்கு அப்புறம் நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொண்டு வரானுங்கல்ல, அதே மாதிரிதான். ஏன்னா இந்த விளையாட்டு மட்டும்தான் அதிகமா வேர்க்காம எஃபோர்ட் போடாம அதிகமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. மத்த விளையாட்டுக்கெல்லாம் நீங்க போகணும், அதாவது ஒலிம்பிக்லாம் போகணும் அப்படின்னா கடினமா உழைப்பு போடணும், அதுக்கப்புறம் அங்க போயுமே காம்படிஷன் அதிகமா இருக்கும், அப்புறம் தங்கம் வென்றாலோ இல்ல வெள்ளி வென்றாலோ பாத்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு போட்டோ ஷூட் தான். அதுக்கப்புறம் மக்கள் உங்களை மறந்துடுவாங்க. நீங்களே இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி ஆகணும். உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க செஞ்சுதான் ஆகணும். அதுக்கப்புறம் அடுத்த ஒலிம்பிக் வர்ற வரைக்கும் நீங்க வந்து கடினமா உழைச்சிட்டே இருக்கணும். எவ்வளோ கஷ்டப்படணும்ல. இது அப்படி இல்லைல்ல, பயங்கரமான காசு, வேர்வையே வராது, கடினமா உழைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படிங்கிறப்போ இதை 3% எப்பயுமே பிடிச்சு வைக்க முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. நீங்க வாட்டுல reservation வந்துட்டா அதனாலதான் மாமா பதறாரு. இதுல இந்த கோட்டா கம்நாட்டிங்க அப்படின்னு ஒரு கம்நாட்டி வந்து ட்வீட் போட்டுட்டே இருப்பான். அவனோட வாய் எப்ப அடங்கிச்சு தெரியுமா? EWS அந்த 10% reservation அவங்களுக்கு வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த வாய் எங்க போச்சுன்னே தெரியல, அந்த ஐடியா இருக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு கோட்டா கம்நாட்டிங்க சுத்திட்டு இருந்தாங்க. இவங்க ஊரு உலகத்துல இருக்கிறவங்க பல வருட காலமா 2000 வருஷமா 1000 வருஷமா நம்ம ஒடுக்கப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்காக கோட்டாங்கிற ஒரு உரிமையை நியாயமா வாங்கி பெற்றதை வந்து அசிங்கமா பேசிட்டு EWS வாங்கினோடனே பொத்திட்டு போயிட்டானுங்க. அந்த கம்நாட்டியில ஒரு சுமந்த் மாமா, தினமலர் பேப்பர் மாதிரியான கம்நாட்டிங்க, அந்த மாதிரியான ஊடகம், ஊடகவியலாளர்கள் இவங்கள மாதிரி தானே இந்த உலகம் ஃபுல்லாவும் இருப்பாங்க. அவங்க தான் வந்துட்டு டம்பாவையும் வந்து கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணிட்டு மீம்ஸ் போட்டுட்டு இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவர் தான் இன்னைக்கு சாதிச்சு காமிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு என்ன தெரியுமா, அந்த 3%க்கு ஒண்ணு கட்டையை போட முயற்சி செய்வாங்க, போட முடியலையா அப்புறம் கையை நீட்டிடுவாங்க. ரிசர்வேஷனுக்கு கட்டையை போட்டுட்டு இருந்தாங்க, போட முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கும் கொடுங்கன்னு கையை நீட்டிட்டாங்க. அவ்வளவுதாங்க. இன்னைக்கு சுமந்த் மாமாவும் அதே தான் செஞ்சிருக்கிறாரு. இப்போ இந்த சுமந்த் மாமாவே எடுத்துக்கோங்க, என்ன சொல்ல வர 2021 ட்வீட்ல அப்படின்னா 11 பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அதுல 6ல இருந்து 7 பேர் வரைக்கும் reservation வந்தவங்க தான் தகுதியற்றவர்கள். அதனாலதான் இந்த டீம் வந்து வின்னே பண்ணல அப்படிங்கிறதா வந்து ஒரு நிறுவ முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. நம்ம ஆளுங்களே என்ன பண்ணுவாங்க, நீங்க விளையாட்டுல என்னங்க reservation, மெரிட் தானே இருக்கணும் அப்படின்னு கூட கேட்கறவங்க இருப்பாங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கிரிக்கெட் போர்டு கமிட்டி இருக்கு, அதுல உட்கார்ந்து இருக்கவன் எல்லாம் 3% இருக்கான் அப்படின்னா அவன் ஒண்ணு வந்து விளையாட விட்டு மெரிட் பேசிஸ்ல தான் சூஸ் பண்ணிட்டு இருக்கான். நீங்க நம்பிட்டு இருக்கீங்களா? அவன் நூலை பார்த்து தடவி பார்த்து நூல் இருக்கான்னு பார்த்துதான் வந்துட்டு விளையாட்டுலயே சேர்த்துக்கிறாங்கிறது தானே இந்தியா கிரிக்கெட் கமிட்டி மேல இருக்கிற கம்ப்ளைண்ட்ஸே. அதே தாங்க வெளிநாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறவெறி. வெள்ளையா இருக்கவங்க வந்து இந்த கருப்பா இருக்கிறவங்க விளையாட்டுலயே சேர்க்கறது கிடையாது. விளையாட விட்டாதானே அவன் விளையாடுவானா இல்லையான்னு தெரியும். அதனாலதான் இந்த reservation அப்படிங்கிறது அது சவுத் ஆப்பிரிக்கால அவங்க கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்களாலையும் விளையாட முடியும், எங்களாலதான் சிறப்பா விளையாட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதாங்க. இவ்வளவு நாளா அவங்க மட்டுமே விளையாண்டு நாங்க தான் திறமைசாலி அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஓட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உண்மையான திறமைசாலி யாருன்னு தெரிய ஆரம்பிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் டெண்டுல்கர் எடுத்துக்கோங்க. அந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, தன்னோட ஓன் ரெக்கார்டை தானே பிரேக் பண்றதுக்காக சுயநலத்தோட விளையாண்டுட்டு இருந்தாரு. எவ்வளவு பால்ஸ் வேஸ்ட் பண்ணிருக்காரு அவரோட தொடர்ந்து டெஸ்ட் மேட்ச் வந்து 10 டெஸ்ட் மேட்ச் 20 டெஸ்ட் மேட்ச்ல வந்து தொடர்ந்து சதம் அடிச்ச நபர் அப்படின்னு ஓன் ரெக்கார்டு கிரியேட் பண்றதுக்காகவும் பிரேக் பண்றதுக்காகவும் விளையாண்டு விளையாண்டு இந்தியாவே தோத்து போனாலும் பரவாயில்லன்னு விளையாண்டுட்டு இருந்திருக்காரு மனுஷங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குல்ல. அவ்வளவுதாங்க. அதுல அவர் எவ்வளவு மோசமான ஒரு தற்குறி அப்படின்னா எம்பி பதவியை தூக்கி கொடுக்குறாங்க, ராஜ்யசபா எம்பி பதவி. அவர் அந்த அவருடைய தொகுதிக்கான பட்ஜெட்டை வந்து ஒதுக்குறாங்க. அந்த பட்ஜெட்ல இருந்து ஒரு காசு கூட ஒரு தொகுதிக்கு செலவு செய்யாம திருப்பி கொடுத்தாருன்னு இந்த சங்கிங்க அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. லூசு பயலுகளா, வீட்டுல அப்பா செலவுக்கு காசு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க செலவு பண்ணாம பத்திரமா சேர்த்து வச்சு அப்பாக்கு தேவைப்படும் போது கொடுத்தா அது சிறப்பான செயல். ஆனா தொகுதிக்கு செலவு பண்ணு, மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து செலவு பண்ணுன்னு கவர்மெண்ட் பட்ஜெட்ல இருந்து அலோகேட் பண்ணி உனக்கு எம்பின்னு சொல்லிட்டு உன் கையில கொடுத்தா அதை திருப்பி வந்து கவர்மெண்ட் கொடுத்தா யாருக்குடா நல்லது? அதை வேற பாராட்டி இந்த சங்கிங்க பண்ற அநியாயம் இருக்கே. அவனே ஒரு சங்கி, அவனுக்கு ஒண்ணும் பண்ண தெரியல, அவன் ஒண்ணும் பண்ணலங்கிறத நீ கொண்டாடிட்டு இருக்க பாரு, நீ எவ்வளவு பெரிய தற்குறி சங்கியா இருப்ப. இந்த fire in babylon அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி 1970ல இருந்து 1990 வரைக்கும் எப்படி வந்து வெஸ்ட் இண்டீஸ் அப்படிங்கிற ஒரு டீம் உருவாகி எழுச்சியின் பேர்ல அது வளர்ச்சி அடைஞ்சது, வெற்றிகளை குவித்தது அப்படிங்கிறத இந்த டாக்குமெண்ட்ரி வந்து கொண்டு போறாங்க. இது 2010ல வெளியான டாக்குமெண்ட்ரி தான். பட் 1970ஸ்ல இருந்தே வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா சொல்லிட்டு இருப்பாங்க. வாரல்ஸ், வீக்கர்ஸ், சாபர்ஸ் போன்ற சிறந்த வீரர்கள் வந்து அந்த காலகட்டத்துல வெஸ்ட் இண்டீஸ்ல டீம்ல இருந்தா கூட அந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் வந்து ரொம்பவே சிறப்பா கூட விளையாட முயற்சிகள் எடுத்தா கூட ஒரு தோக்குற டீமாவே தான் இருந்துட்டே இருந்திருக்கு. கிளைவ் லாய்டு அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அதுக்கப்புறம் கேப்டன் ஆறாரு. அவர் சில மாற்றங்களை கொண்டு வராரு அந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் ஸ்கூல்ல. அவங்களுடைய தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்ன ஆப்போசிட் டீம் கிட்ட மற்ற நாடுகள் கிட்ட கம்மியா குறைவா இருக்குன்னு பார்த்து அதை வந்து இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தா மாத்திக்க முயற்சி செய்யறாங்க. அதுலதான் வந்து இந்த ஃபாஸ்ட் பவுலிங் அப்படிங்கறதெல்லாம் அவர் வந்து நிறைய ட்ரெயின் பண்றாரு அவருடைய ட்ரைனர்ஸ்க்கு. அவர் கேப்டனா வந்ததுக்கு அப்புறம் 1974ல கேப்டன் ஆகிற லாய்டு, அதுக்கப்புறம் 1975, 76ல கூட அந்த டீம் வந்து தோத்துதான் போகுது. அதுக்கப்புறம் தான் அந்த வேக பந்து வீச்சாளர் அப்படிங்கிற கான்செப்ட் அவங்க கையில எடுத்து ஆண்டி, மைக்கேல் போன்ற பிளேயர்ஸை வந்து அவங்க ட்ரெயின் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கிறாரு, நம்ம வெல்லணும் அப்படின்னா நம்ம வந்து டிஃப்ரெண்டான டாக்டிக்ஸை வந்து கையில எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து இவங்க ரெண்டு பேரும் அவர் ட்ரெயின் பண்றாரு. லாய்டு அதுக்கப்புறம் ஆண்டியும் மைக்கேலையும் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் அவங்க முதல் சந்தித்த டீம் 1976ல அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து இந்தியா. இந்தியா டீமால இவங்களை எதிர்கொள்ளவே முடியல, தெரிச்சு ஓடினாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து டாக்குமெண்ட்ரி பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பயங்கர அதிவேக பந்து வீச்சா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்தியாவை அவங்க ஜெயிச்சிடறாங்க. ஏன்னா அது வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் வந்து தோத்துக்கிட்டே இருந்தனால எல்லாருமே அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு புரிஞ்சு மத்தவங்களோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதை ட்ரெயின் பண்ணணும், எதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு விளையாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க சூப்பரான ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இப்போ இங்கிலாந்தை வந்து எதிர்த்து விளையாடணும். இங்கிலாந்து அந்த காலகட்டத்திலேயே வந்து நிறவெறியா இருந்தவங்க தானே. அவங்க வெஸ்ட் இண்டீஸை பார்த்த உடனே ஆல்ரெடி அவங்க இந்தியா கிட்ட வின் பண்ணிட்டு வேற வந்திருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய கேப்டன் டோனி கிரேக் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன அப்படின்னா, இவங்க நம்ம கிட்ட தோத்துதான் போகணும், ஜெயிச்சுட்டு போக கூடாது, மண்ணை கவணும் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்சுட்டு போறாரு. சரி, மண்ணை கவணும் அப்படின்னா இந்த வார்த்தையை கேட்டோன்னே வெஸ்ட் இண்டீஸ் வந்து அவங்களால ஏத்துக்கவே முடியல. கண்டிப்பா நம்ம இங்கிலாந்தை வின் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இங்கிலாண்டையும் தோற்கடிக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இந்தியாவும் தோத்துருச்சு, இங்கிலாந்து இவங்க கிட்ட தோத்து போயிருச்சு அந்த மேட்ச் 1976ல நடந்ததுல. இது வரைக்கும் இந்த வெஸ்ட் இண்டீஸோட வீழ்ச்சி, அதுக்கப்புறம் அவங்களோட பயிற்சி, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னன்னு அவங்க அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன மாதிரியாக வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு டாக்குமெண்ட்ரி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தொழில் மயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி அந்த டாக்குமெண்ட்ரி நகருது. தொழில் மயம் அப்படின்னு வரும்போது வேர்ல்டு சீரீஸ் கிரிக்கெட் WSC அப்படிங்கிறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வராங்க. அவங்க கிட்ட வந்து இவங்களுடைய உரிமை குரல் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னா, நாங்க இவ்வளோ நேரம் விளையாடுறோம் அப்படின்னா நீங்க இவ்வளவுதான் வந்து எங்களுக்கு சம்பளம் தர்றீங்கன்னு முடிவு பண்றீங்க, அது எங்களுக்கு போதாது, இன்னும் அதிகமாக எங்களுக்கு ஊதியம் தரணும் அப்படின்னு கேட்டு வாங்கினதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரெஸ், மற்ற ஸ்பான்சர்ஸ், ஷூஸ், அது எல்லாமே வந்து அவங்க உரிமை குரலை எழுப்பி அவங்க தான் முதல் முறையாக வாங்கினாங்க அப்படிங்கிறத நோக்கி இந்த டாக்குமெண்ட்ரி போகுது. இதுல இந்த டாக்குமெண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லா விஷயத்தையுமே பார்க்க முடியும். அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமா இல்ல இனமா இருந்த ஒருத்தவங்க எப்படி வந்து அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விளையாட்டு துறைக்குள்ள வராங்க, அதுல அவங்கள என்ன மாதிரியான வீழ்ச்சி அடைகிறாங்க, அதனால அவங்க சோர்ந்து போகாம அதுக்கப்புறம் வந்து அவங்க அனலைஸ் பண்ணி எப்படியான பயிற்சிகள் எடுத்து வெற்றி நோக்கி போறாங்க. அதுக்கப்புறமும் நம்ம ஒடுக்கப்பட்ட சமூகம் தானே அப்படின்னு அவங்க ஒடுங்கியோ இல்லைன்னா அவங்களோட உரிமைகளையோ கேட்காம இல்லாம பனைமரத்துல ஏறுறேன் பறவையை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமா எவன் பின்னாடியும் போகாம பாரம்பரியங்கிறது அது கிடையாது, நம்ம உருவாக்கணும் பகுத்தறிவை வச்சு அப்படின்னு அவங்க முன்னேறி அடுத்த ஸ்டெப்புக்கு போய் எப்படி வந்து அவங்க அவங்களோட உரிமைகளை வாங்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட பொருளாதாரத்தை எப்படி பெருக்கிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை அவங்களோட நாட்டோட முன்னேற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். அடுத்து வந்து இப்போ இந்த ரிபல் டூர் இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சவுத் ஆப்பிரிக்கா டீமை வந்து மற்ற இன்டர்நேஷனல் கண்ட்ரிஸ் வந்து ஆக்சுவலா நிறவெறினால பேன் பண்ணி வைக்கிறாங்க, விளையாட விடாம. நிறைய காரணங்கள், அதுல நிறவெறியும் ஒரு காரணம், பேன் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ இந்த சவுத் ஆப்பிரிக்கா கண்ட்ரி என்ன பண்ணுது அப்படின்னா, சீக்கிரட்டா அந்த ரிபல் டூர் வந்து அரேஞ்ச் பண்ணுது. அவங்க கிட்ட இருக்கிற பிளாக் மணி எல்லாம் பயன்படுத்தி மற்ற கண்ட்ரில விளையாடக்கூடிய நபர்களுக்கு வந்து அழைப்பு விடுத்து இவங்க கண்ட்ரில விளையாடுறதுக்கு கூப்பிடுறாங்க. சொந்த நாட்டிலேயே நடந்தா கூட மைக்கேல் ஹோல்டிங்ஸ் மாதிரி ஒரு சில நபர்கள், அதாவது மைக்கேல் ஹோல்டிங் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதிவேக பந்து வீச்சாளர், அவரை மாதிரியான ஆட்கள் வந்து அந்த விளையாட்டுல கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஆஃபர் பண்ண பணம் இருக்குல்ல, அவங்க நாடு அது அப்பவே வந்து ரொம்ப அதிகமான காசு, ஆனாலும் விளையாட வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகல. ஏன் அப்படின்னா சுயமரியாதை. நீ வந்து உன் நாட்டுக்குள்ள என்னை வந்து விட மாட்டேன்னு சொல்ற, என்னை வந்து ஒடுக்குற, என்னை விளையாட விட மாட்டேங்கிற, ஆனா என் நாடு வந்து உனக்கு காசு கொடுத்து அழைப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து விளையாண்டா நான் உன் கூட விளையாடுறது எனக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற அந்த ஒழுக்கம், அதுக்கப்புறம் அந்த சுயமரியாதை, அந்த நிறவெறிக்கு நான் வந்து ஆதரவு தர மாட்டேன், இது வந்து கிட்டத்தட்ட பேக்டோர் என்ட்ரி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளையாட போகாம இருந்தாங்கல்ல, அதனாலதான் அவங்க உலகளாவிய அளவுல வந்து பேசப்பட்டாங்க. அதுக்கப்புறம் 1984ல அகெயின் இங்கிலாந்து கூட அவங்களோட மேட்ச், அந்த மேட்ச்ல அவங்கள வாஷ்ட் அவுட்னு சொல்லலாம். அது வரைக்கும் இந்த வாஷ்ட் அவுட் அப்படிங்கிறது ஒயிட் வாஷ் அப்படின்னு தான் சொல்லப்பட்டுட்டு இருந்தது, நிறத்தின் பேர்ல, நிறத்தின் அடிப்படையில. இந்த டைம்ல இருந்து தான் பிளாக் வாஷ் அப்படிங்கிற அளவுக்கு சுத்தமா தொடச்சி எடுத்தாங்க இங்கிலாந்து டீம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1980ல இருந்து 1995 வரைக்குமே எந்த டெஸ்ட் சீரீஸ்லயும் அவங்க தோத்தே போகல அப்படிங்கிற ஹிஸ்டரியும் அவங்க நிலைப்படுத்தினாங்க. இப்ப இருந்து என்ன புரியுது அப்படின்னா, இது வரைக்கும் இந்த கருப்பின மக்களை வந்து நிறவெறினால விளையாட விடாம பேன் பண்ணிலாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய சிக்கல்களை வந்து இந்த டீம்ஸ் எல்லாருமே வெஸ்ட் இண்டீஸா இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், எல்லாருமே சந்திச்சாங்க. அது வரைக்கும் இங்கிலாந்து தான் பெரிய டீம் அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தவங்க எப்ப இவங்க வந்து ஆக்சுவலா உள்ள என்ட்ரி ஆகி விளையாட ஆரம்பிக்கிறாங்க, விளையாட்டுனா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு வேணா அவங்களுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் டைம் எடுத்திருந்திருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க இவங்களை வீழ்த்த ஆரம்பிக்கிறாங்களே, அதே தாங்க இங்க இந்தியால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க நம்மளை விளையாடவே விடுறது இல்ல, நம்மளை ஓடவே விடுறது இல்ல, நம்மளை படிக்கவே விடுறது இல்ல, அப்புறம் வந்து எனக்கு மூளை முன்னேறல அப்படின்னு சொல்றதும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அங்க நிறவரி, இங்க வந்து இனவரி.